அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் எண்ணங்கள் உயிர் உள்ளவை என்பதை எப்போதும் நினைவில் வைத்திருங்கள். நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் அதற்கு உயிர் இருக்கிறது, சக்தி இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது. அது நல்ல எண்ணமாக இருந்தாலும் சரி, தீய எண்ணங்களாக இருந்தாலும் சரி. ஒரு விதை இருக்கிறது என்றால் அந்த விதைக்குள்ளே ஒரு உயிர் ஆற்றல் இருக்கிறது. மேல பார்க்கும்போது விதையா தெரியும், ஆனா அதற்குள்ள இருக்கின்ற அந்த வித்து உயிர்ப்பு தன்மையோடு இருக்கும். அதை நீங்க நிலத்துல போட்டீங்கன்னா அந்த உயிர் தன்மையானது வெளிப்பட ஆரம்பித்து விடும். உங்களுடைய மனம் என்ற அந்த நிலத்தில் நீங்கள் போடுகின்ற எண்ணம் என்ற விதை எதுவாக இருக்கிறதோ அதுதான் உங்களுக்கு விளைச்சலாக வரும். ஒரு விதை தான், ஒரு எண்ணம் தான். அந்த விதை எப்படி செடியாக மாறி மரமாக மாறி விருட்சமாக மாறி அதில் பல ஆயிரம் விதைகள் உருவாகிறதோ அது போல ஒரு எண்ணமானது நாளுக்கு நாள் வளர்ந்து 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 பல ஆயிரம் எண்ணங்களுக்கு காரணமாக உங்கள் மனம் மாறிவிடும். நீங்க என்ன மாதிரி எண்ணத்தை நீங்க சிந்திக்கிறீங்க, எண்ணுகிறீர்கள் என்பதை முதலில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல எண்ணங்களையே எண்ணி வந்தால் அது மேலும் மேலும் நல்ல எண்ணங்களாக பல ஆயிரம் நல்ல எண்ணங்களாக உருவாகும். அதனால் உங்களுக்கு நல்ல திறமைகள் கிடைக்கும், நல்ல சிந்தனைகள் ஏற்படும், அறிவு கூர்மை அதிகமாகும், விவேக திறன் அதிகரிக்கும், எதையும் யூகித்து அறியக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா நடக்கப் போவதை சொல்லுகின்ற தீர்க்க தரிசன பார்வையும் கிட்டும்.
நல்ல எண்ணங்கள் வெளியே போக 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 நல்ல எண்ணங்களை மறுபடியும் சேர்த்து கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்கும். ஒரு புறா தான் வளர்ப்பாங்க. அந்த ஒரு புறாவை கொஞ்ச நாள் பொறுத்து வெளியே விட்டா அது வெளியே போய் சுற்றி கொண்டு வரும்போது மாலை நேரத்தில் தன்னோடு மற்றொரு புறாவை அழைத்து வரும், ஜோடி புறாவோடு வரும். இந்த ரெண்டு ஜோடி புறாவை இதை வெளியே விட்டீங்கன்னா அது ரெண்டு மூணு நாட்களில் இன்னும் ரெண்டு ஜோடிகளை அழைத்து வரும். ஒரு காலகட்டத்திற்கு அப்பால் உங்களிடம் நூறு இருநூறு புறாக்கள் சேர்ந்து விடும். எதே நீங்க காசு கொடுத்து வாங்கல. முதல் நீங்கள் வளர்த்த ஒரு புறா வெளியே போய் வேறொரு புறாவை அழைத்து வரும். அது போல நீங்கள் உங்கள் மனதிலிருந்து வெளியே அனுப்புகின்ற எண்ணங்கள் அது பிரபஞ்சத்தில் போய் பரவி அதற்கு ஒத்த தகுதியுடைய ஒத்த ஆற்றல் உடைய எண்ணங்களோடு சேர்ந்து அந்த எண்ணங்களையும் அழைத்து வந்து உங்களுடைய மனதிலே சேர்த்து உங்களை மேலும் மேலும் மேம்பட வைக்கும், உயர்த்தும் என்பதை கவனத்தில் வைத்திருங்கள். நீங்க எதை செவுத்துல பந்து அடிச்சா எப்படி அந்த பந்து உங்களிடம் திரும்பி வந்து சேருமோ அது போல நீங்கள் உங்கள் மனதிலிருந்து அனுப்புகின்ற எண்ணங்கள் மறுபடியும் உங்ககிட்ட தான் வந்து சேரும். ஒரு குளம் இருக்குது, குளத்து நடுவுல நீங்க ஒரு கல்லை போட்டீங்கன்னா அந்த கல் விழுந்த இடத்திலிருந்து வட்ட வடிவமாக அலைகள் உருவாகி உருவாகி பெரிய அளவில் போய் கரையில் போய் மோதி மறுபடியும் கரையிலிருந்து அதே அலைகள் திரும்பி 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 வந்து கல் போன்ற இடத்திலேயே சேரும். இந்த பிரிக்குவன்சினுடைய தன்மை அது, அலைவரிசையினுடைய தன்மை அது. அது போல நீங்கள் நல்ல எண்ணங்களை மனதில் உற்பத்தி செய்தால் அந்த நல்ல எண்ணங்கள் உயிர் இருக்கிறது. அந்த நல்ல எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் பரவி பரவி போய் நல்ல எண்ணங்களையே ஈர்த்து வந்து உங்களிடம் சேர்க்கும். ஆக நீங்கள் எந்த எண்ணங்களை எண்ணுகிறீர்கள் என்பதுதான் மிக மிக முக்கியம். நீங்கள் நல்ல எண்ணங்களை எண்ணுகிறீர்களா அல்லது தீய எண்ணங்களை எண்ணுகிறீர்களா என்பதை பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கை மேம்படும், சிறப்பாகும், சிறந்தவர்களாக மாறுவீர்கள். மனிதர்களில் மாமனிதர்களாக, மகத்துவம் மிக்கவர்களாக, மகானாக மகேசனாக மாறுகின்ற அளவிற்கு நல்ல எண்ணங்கள் உங்களை உயர்த்தும். நல்ல எண்ணங்களாக இருந்தாலும் அதற்கு உயிர் இருக்கிறது, தீய எண்ணங்களாக இருந்தாலும் அதற்கு உயிர் இருக்கிறது. நீங்கள் எந்த எண்ணத்தை வளர்க்கிறீர்கள் என்பதுதான் மிக மிக முக்கியம் என்பதை நினைவில் கொண்டு நல்ல எண்ணங்களை உற்பத்தி செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். சந்தோஷம்.